யாருமே கண்ணுக்கு தெரில, ஆனால் யாரோ ஒருத்தர் இருக்கிற மாதிரியே ஃபீலிங்கு. என்னன்னு எட்டி போய் பார்த்தா நாலு காலைக்கு நல்லா நீட்டி போட்டு ஏறி வந்து கிடக்குறாரப்பா. இதே அந்த சோஃபா வந்து ஆக்சுவலி வெளியில் எடுத்து போட்டிருந்த சோஃபா யூஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு யாராச்சும் வந்து கேட்டால் கொடுத்துடலாம் அப்படின்றதுக்காக எடுத்து போட்டிருந்த சோஃபா. ஆள் இதை கட்டிலாக மாற்றிங்கன்னா இன்னைக்கு இந்த சோஃபாவில் படுத்திருந்தாரா, சாயங்காலம் வந்து பார்த்தேன், மத்தியானம் இந்த சோஃபா, கா அதுக்கப்புறம் சாயங்காலம் வந்து பார்க்குறப்ப அந்த சோஃபாவில் படுத்துங்க. சோஃபா ஜாலி. ஆக்சுவலி நான் பார்த்துட்டே இருந்தப்ப அவருக்கு கூச்சம், என்னடா சொல்ல போகிறான், எந்திரிக்க சொல்ல. ஏன்னா அதுவும் சத்தம் போடலை, நானும் சத்தம் போடலை, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு நான் வீடியோ எடுக்கிறத அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்துச்சு, என்ன பண்ண போகலாம். எப்பயுமே இது வந்துச்சுன்னா ஏதாச்சும் ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டை வாங்கி போட்டு உட்காந்துருது. அதுவும் வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் நிற்கும். கையில் பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு போகிறோம் அப்படின்னா தெரிஞ்சிச்சுன்னா நிற்கும். ஆனால் அதுக்கு நம்ம நடக்கையில் தெரிஞ்சு போயிடும், இவன் இன்னைக்கு நமக்கு லஞ்சு கொடுப்பான் கொடுக்க மாட்டான் அப்படின்ற ஒரு நினப்பு அதுக்கு வந்துடும். அது இன்னைக்கு ஆல்ரெடி எங்கேயோ லஞ்சு நல்லா சாப்பிட்டு வந்துருச்சு போல். மத்தியான நேரத்தில் யூஸ்ஃபுல்லாக படுக்காது. ஆனால் இன்னைக்கு நான் போகிறேன், அது அது தூக்குனாலும் பரவாயில்ல, அது முழிச்சிருக்கு, நம்மளும் முழிச்சிருந்தோம். அதை பார்க்குறப்ப ஒரு மாதிரி க்யூட்டான ஒரு ஃபீலிங்கு. சரி ரைட்டு, அதாவது நான் பக்கத்தில் போய் உட்காந்துனா அது ஆட்டோமேட்டிக்காக எந்திரிச்சிருன்னு வைங்களேன். அது அதுக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவன் வந்து உட்காந்தானா நம்ம எந்திரிச்சிடணும். ஒருவேளை இவன் உட்காராமல் பேசாமல் போயிட்டான்னா நாம் அதை கண்டினியூ பண்ணுவோன்ற ஒரு நினப்பு அங்கே இருந்திருக்கும் போல். பட் ஆனால் ஆக்சுவலி அதை பார்க்கறதுக்கே செம க்யூட்டாக இருந்துச்சு. இன்னும் இது இல்லாமல் இன்னும் சில சேட்டைகள்லாம் இது ரொம்ப நல்லாவே பண்ணும். அதாவது பைக்குக்கு முன்னாடி வந்து நின்றும். இது ஆஃபீஸில் இருக்க ஒரு நாய். அது ஆஃபீஸில் இருக்க நாயாக இருந்தாலும் எல்லோரும் இதுக்கிட்ட ரொம்ப இதுவாக இருக்க மாட்டேனுங்களே. அது பார்த்தோன்னே சில நேரத்தில் கொஞ்சம் ஜாலியாக ஒரு ஒரு நாளைக்கு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தேர்ட்டி மினிட்ஸ் இது கூட, அதாவது அப்படியே கண்டினியூஸாக இல்லை, ஒரு அஞ்சு அஞ்சு நிமிஷமாக அப்பப்போக்கு போகிறப்ப வரப்போ லைட்டாக விளையாண்டு பேசாமல் கிளம்பிடுவோன்னு வைங்க. அது இது எத்தனாவது மாடியில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மூணாவது மாடி. படியேறி வந்து இங்கனக்குள்ளே படுத்துக்கிட்டு அவங்களுக்கு இதுதான் ஒரு பத்து பதினொரு மணிக்கு மேலே வேறு எவனையும் அண்டை விடாது. ஒரு வேளை எவனாச்சும் ஏறினாலும் நம்மளை பார்க்கும்போது மட்டும்தான் சவுண்டு கம்மியாக இருக்கும். மற்றவங்க எவனாச்சும் ஒரு வேளை தெரியாதவங்க எவனா வந்துட்டான்னா இது வரைக்கும் கடிச்சு பார்த்ததில்ல. ஆனால் கடிச்சா விடாதுன்ற அளவுக்கு குறைக்கும். அந்த அளவுக்கு எல்லாம் சிலது பார்த்தோன்னே தெரிஞ்சு போயிடும் இல்லையா, அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஓ இதில் இன்னொரு க்யூட்டான இன்னொரு விஷயம், ஆக்சுவலாக இவங்க வெளியில் ஒரு ரவுண்ட்ஸு போவாங்க. ரவுண்ட்ஸு போகிறப்ப அதான் நமக்கு இது ஆஃபீஸ்லேருந்து கொஞ்சம் டீ கடைக்கு கொஞ்சம் நடந்து போவோமா, ரவுண்ட்ஸுனால் நம்ம கூடயே வந்துட்டு வருவோம். நம்ம கூட வர்றப்ப வேறு ஏதாச்சும் ஒரு நாயெல்லாம் பார்த்தோம்னா அப்போ ஒரு துள்ளு துள்ளும் பாருங்க.
அது கழுத்தில் ஒன்றும் கிடையாதுன்னு வைங்களேன். ஏன்னா பார்க்குறவங்களுக்கு நல்லாவே தெரியும் இது என்ன, இது வந்து சீண்டலாமா பண்ணலாமா, யார் வளர்க்குறாங்களா இல்லையான்றது. பட் ஆனால் அதுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு துணை இருக்குது அப்படின்ற மாதிரி.